நாளை நடைபெறவிருக்கும் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்களிக்க வேண்டாம் என்று நெங்கிரியில் உள்ள வாக்காளர்களை சில கட்சிகள் வலியுறுத்தி வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விஷயத்தை காவல்துறை தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் ஜனநாயக அமைப்பு மற்றும் பொது ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஆத்திரமூட்டும் அறிக்கைகளை வெளியிடுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கிளந்தான் காவல்துறை தலைவர் ஜாக்கி ஹாரூன் எச்சரித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு பற்றிய விவரங்களை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அறிவிக்க உள்ளார். நாட்டின் 16 லட்சம் அரசு ஊழியர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் இன்று நடைபெறவிருக்கும் 19வது முதன்மை பொதுச்சேவை கூட்டத்தில் பிரதமர் இந்த அறிவிப்பை வெளியிடுவார். இப்புதிய சம்பள திட்டத்தில் அரசு ஊழியர்கள் 15 முதல் 42.7 விழுக்காடு வரை சம்பள உயர்வை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த வாரம் தொடங்கவிருக்கும் 2024ஆம் ஆண்டு அம்னோ பொதுப்பேரவையில் கலந்து கொள்ளுமாறு ஒற்றுமை அரசாங்க உறுப்பு கட்சிகளை அழைக்கப் போவதில்லை என்ற அம்னோவின் முடிவினால் எந்த ஒரு பிரச்சனையும் எழவில்லை என்று PKR கட்சியின் தகவல் பிரிவு தலைவரும் தகவல் தொடர்புத்துறை அமைச்சருமான ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். அம்னோவின் இத்தகைய முடிவை தமது கட்சி மதிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் ஒற்றுமை அரசாங்க உறுப்பு கட்சி தலைவர்கள் சந்தித்துக் கொள்வதால் இதில் பிரச்சனை எதுவும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். இன்று வரை கிட்டத்தட்ட 14,000 குடியுரிமை விண்ணப்பங்களுக்கு உள்துறை அமைச்சு ஒப்புதல் அளித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். 2013ஆம் ஆண்டு முதல் சேகரிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த ஒப்புதல்களில் 75 விழுக்காடு கூட்டரசு அரசியலமைப்பின் பிரிவு 15A கீழ் வருகிறது என்று அவர் தெரிவித்தார். ஆண் மற்றும் பெண் பணியாளர்களின் பங்கேற்புக்கு இடையேயான இடைவெளி குறிப்பிடத்தக்கதாக உள்ளது என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. மலேசியாவில் பெண் பணியாளர்களின் எண்ணிக்கை 51.6 விழுக்காடாகவும் ஆண்களின் எண்ணிக்கை 78 விழுக்காடாகவும் உள்ளது என்று தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் தெரிவித்தார். அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகிய துறைகளில் பெண்களை ஆதரிப்பது மிக அவசியம் என்று அவர் கூறினார். இது சமத்துவத்தை பற்றியது மட்டுமல்ல, புதுமை மற்றும் பொருளாதார வளர்ச்சியை தூண்டும் சக்தி என்று அவர் கூறினார். பெண்கள் ஸ்டெம் கல்வி மற்றும் தொழில்களை தொடர ஊக்குவிப்பது நமது நாட்டின் எதிர்காலத்திற்கான முதலீடாகும் என்று நேற்று பெண்கள் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப மன்றத்தின் தொடக்க நிகழ்வில் செய்தியாளர்கள் கூட்டத்தில் இதனை அவர் தெரிவித்தார்.
எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை நோய் ஆப்பிரிக்காவில், குறிப்பாக காங்கோ ஜனநாயக குடியரசில் மீண்டும் பரவ தொடங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து உலக சுகாதார நிறுவனம் அந்நோய் பரவலை உலகளாவிய பொது சுகாதார அவசர கால நிலையாக பிரகடனம் செய்யவுள்ளது. இந்நிலையில் நிலைமையை மலேசிய சுகாதார அமைச்சு அணுக்கமாக கண்காணித்து வருவதாக சுகாதாரத்துறை தலைமை இயக்குநர் டத்தோ டாக்டர் முகமது ராஜி அபுஹசான் நேற்று தெரிவித்துள்ளார். அடுத்ததாக என்ன நடவடிக்கை மேற்கொள்வது என்பது பற்றி விரைவில் அறிக்கை வெளியிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.